முந்தியெல்லாம் ஊரில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேராக போவாங்க, கரும்பு பானை போ அரிசி மஞ்சக்கிழங்கு அது இதுன்னு எடுத்து இந்த கல்யாணம் கட்டி கொடுத்துருப்பாங்களா அந்த பிள்ளை வீட்டில் அந்த சீரை இறக்கி ஏகத்துக்கும் கொண்டாடுவாங்க பார்த்துக்கிடுங்க. அந்த மாதிரி இன்னும் இப்போ இருக்கா அப்படின்னு நாம் கேட்டோம். கேட்டதுக்கு பதில் சொல்லணும்லா, சொல்லியிருக்காங்களே.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்கள் வீட்டிலேருந்து வருஷம் வரும்னு. இப்போ கூட பொங்கல் வருது, எங்கள் அப்பா அம்மாலாம் எப்போ வருவாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதில் எங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுக்கும், பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எங்கள் அம்மா அப்பா வீட்டிலேருந்து இத்தனை வருஷம் முப்பது வருஷ காலமாக பொங்கப்படி வந்துக்கிட்டு இருக்கேன்.
தொடர்ந்து எங்கள் பிள்ளைங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும், அவங்களும் அதை மாதிரி நாளைக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுல நாங்கள் இதாக இருக்கோம்.
கண்டிப்பாக பொங்கப்படி கொடுத்தே ஆகணுங்கிறது திருநெல்வேலி சைடு இன்னும் வந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
உறவு விட்டு போகணுங்கிறதுக்காக பெண்கள் வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்களை கூப்பிட்டு பேரம்பேத்தியோட மகிழ்ச்சியா பொங்கல் விழா கொண்டாடுறது வழக்கம்.
இதில் என்ன ஒரு அழகு இருக்குன்னா, ஒரு கிராமத்தில் இந்த கலாச்சாரம் இருக்குது.
ஆனால் ஒரு சில பேர் என்ன செய்யிருக்காங்க, காலம் மாற்றத்தினால இந்த ஃபோன்பே ஜிபே மாதிரி காசு அனுப்பி விட்டுறாங்க.
தீபாவளி பண்டிகைக்கு அம்மா வீட்டிலேருந்து சீர்வரிசை கொடுப்பாங்க.
சீர்வரிசைங்கிறது அந்த காலத்தில் வந்து ரொம்ப பயங்கரமாக நிறைய இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சீர்வரிசைங்கிறது வர வர ரொம்ப கம்மியாயிட்டே வருது.
ஒரு சிலர் வந்து அவங்க வசதியை பொறுத்து இதை வந்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
பண்டிகை நாட்கள் சீர்வரிசை எதுவுமே இல்லை. கல்யாணம் முடிச்சு கொடுத்தா மட்டும் பொண்ணுங்களுக்கு மட்டும் சீர்வரிசை, கல்யாணம் கல்யாணம் கட்டில் இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஒரு பொண்ணுன்னா அதெல்லாம் செஞ்சிருவாங்க. One or two more babies இருக்கும் போது அது வந்து கஷ்டம் தானே சார் அங்கே வந்து செய்யறதுக்கு.
அந்த காலத்தில் அம்மா பிள்ளைங்களை பார்க்க வர்றதுக்காக சீர்வரிசை கொண்டு வருவாங்க. இப்போ வீடியோ கால் அட்டன் பண்ணி அப்பப்போ பேசிக்கிறனால சீர்வரிசை பழக்கமே கிடையாது.
நேருக்கு நேரம் முகம் பார்த்து பேசுகிற கலாச்சாரத்துக்காக தான் அது ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கி நவீன மீடியாக்கள் ஸ்டைலை மாறுறதுனால அந்த கலாச்சாரம் குறைஞ்சிட்டு வர்றதை கொஞ்சம் வருத்தமாக தான் அதை பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஆனாலும் விடக்கூடாது. நம்ம எல்லாரும் அந்த பாரம்பரியமான விஷயத்தை கையில் எடுத்தால் தான் உறவுகள் புதுக்கி போய்விடும், மன மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை முறைக்கு எல்லாரும் போக முடியும்.